valluvar வாக்கு. வையகத்தை வாழ வைக்கும் வாக்கு valluvar வாக்கு. தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்றைய குறளில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அது வான்சிறப்பு அதிகாரத்தில் 9வது குறள்பா ஆகும். தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். இரண்டாவது அடியை முன்னாலும் முதல் அடியை பின்னாலும் நிறுத்தி பொருள் கொள்ள வேண்டும். வானம் வழங்காதெனின், வானம் மழையை வழங்காவிட்டாலும், வியனுலகம் அகன்ற இவ்வுலகில், தானம் தவம் இரண்டும், தானமும் தவமும் ஆகிய இரண்டு பண்புகளும், தங்கா தங்காது. இதன் சுருக்கமான பொருள் என்னவென்றால், மழை பெய்யாவிட்டாலும் தானமும் தவமும் இவ்வுலகில் தங்காது. தானமும் தவமும் மனித குலத்திற்கு தேவையான நல்ல பண்புகள். தானம் என்பது அறநெறியில் வந்த பொருளை உதவி பெறக்கூடிய தகுதி உடையவர்க்கு மகிழ்ச்சியோடு கொடுத்தல் ஆகும். தவம் என்பது மனமானது பொறிகளின் வழியே சென்று அலையாமல் இருக்க 80 விரதங்களை மேற்கொள்வது. மழை பெய்யாவிட்டால் பொருள் தட்டுப்பாடு ஏற்படும். அந்த தட்டுப்பாடு காரணமாக தானம் செய்ய இயலாது. மேலும் மழை இல்லாமல் போனால் நல்ல பண்புகள் கெட்டு வறுமை காரணமாக ஒழுக்கம் சிதையும். ஒழுக்க சிதைவு காரணமாக விரதங்களில் நாட்டம் செல்லாது. தானம் என்பது உதவி பெற தகுதி உடையவர்க்கு பொருளை வழங்குதல் என்று ஏற்கனவே பார்த்தோம். அவர்கள் யார் யார் எனில், கண்களால் காண முடியாதவர்கள், காதுகளால் கேட்க முடியாதவர்கள், கை கால் முடமாகி போனவர்கள், அனாதை குழந்தைகள், வயது முதிர்ந்து உடல் தளர்ந்த முதியோர்கள். இத்தகையோர்க்கு கொடுப்பதே உண்மையான தானமாகும். தவம் சடங்கு முறைகள் நம்மில் ஒரு பண்பாகவும் உயர்ந்த கலாச்சாரமாகவும் உள்ளது என்பது அனைவரும் அறிந்த முக்கியமான ஒன்றாகும். தவம் என்பது தனி மனித ஒழுக்கத்திற்கு துணை புரிவதாகும். விரதங்களினாலும் 81 சமய சடங்குகளாலும் ஐம்பொறிகளையும் அடக்கி ஆளும் தவமானது சிறப்பு பெறுகிறது. தானத்தையும் தவத்தையும் மழையானது வளர்க்கின்ற காரணத்தால் அந்த மழையை நாம் போற்றுவோமாக. மழையானது பொய்க்காமல் இருப்பதற்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை உணர்ந்து செய்வோமாக. மீண்டும் குறளை பார்க்கலாம். தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.